சரிங்க சரிங்க அப்புறம் என்ன உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சுன்னா உள்ளாட்சி தேர்தல் ஒரு ஒரு கோடு ரூபா ஒன்றரை கோருவா ரெண்டு போடு ரூபா செலவு பண்ணியாவது ஏரி உள்ள ஜென்ரல்லா இருந்துச்சுன்னா கேர்மெண்ட் ஆயிக்கலாம்னு பாக்குறேன் சரிங்க என்ன இப்ப நமக்கு வேண்டப்பட்ட ஆளுங்களை போட்டு நம்மளே ஓட்டு பணத்தை கொடுத்து யோசிச்சுருதான் இல்லனா இங்க தேர்தல் பொறுப்பளவு சரி இல்ல இங்க சரி இல்ல நாம தன் மனத்தை இழந்துட்டு போக முடியாதுண்ணா அதான் அதான் அப்படி போக வேண்டிய அவசியம் இல்ல பாருங்க நான் தெளிவா உங்களுக்கு சொல்றேன் மனசுல வச்சுக்கோங்க நம்ம திமுக ஓட்டன்னு சொல்லி பார்த்தா குறிப்பா திமுக ஓட்ட எஸ்டி ஓட்ட அதர் கம்யூனிட்டி ஓட்டு வெள்ளாள கவுண்டர் ஓட்டெல்லாம் அவன் தான் வாங்குவான் நம்ம ஆளுங்க ஒழுங்க கீழே போய் வேலை பார்க்க மாட்டான் காசு முறையை சேர்த்த மாட்டான் அதனால வந்துட்டு இப்படி இப்படிதான் இருக்குது கால நிலவரம் திமுக தயாராகி வரும் நிலையில் அடுத்தடுத்து உட்கட்சி பூசல் எழுந்துள்ளது அக்கட்சி நிர்வாகிகள் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு திமுக தயாராகி வரும் நிலையில் அமைப்பு ரீதியாக புதிய மாவட்டங்களை உருவாக்கியும் சரியாக செயல்படாதவர்களை மாற்றியும் திமுக தலைமை அடுத்தடுத்து அறிவிப்பை வெளியிட்டு வருகிறது யாருமே எதிர்பார்க்காத வகையில் புதியவர்களுக்கும் அதிமுக தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளில் இருந்து திமுகவில் வந்து இணைந்தவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது ஆனால் மாற்றுக் கட்சியில் இருந்து வந்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்கிவிட்டு காலங்காலமாக திமுகவிற்காக உழைத்தவர்களை தலைமை கண்டுகொள்ளாததால் பல்வேறு மாவட்டங்களில் திமுக நிர்வாகிகள் கொந்தளித்து வருகின்றனர் குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் அதிமுக நிர்வாகியும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த தோப்பு வெங்கடாச்சலம் திமுகவில் சில மாதங்களுக்கு முன்னர் இணைந்த நிலையில் அவருக்கு மாவட்ட பொறுப்பாளர் பதவி கொடுக்கப்பட்டுள்ளது இதற்கு அந்த மாவட்டத்தில் கடும் எதிர்ப்பு நிலவி வருவதாகவும் இதுகுறித்து ஒன்றிய செயலாளர் ஒருவர் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் முத்துசாமிக்கும் திமுக தலைமைக்கும் புகார் கடிதம் எழுதியுள்ளதாக கடந்த வாரம் வெளியான தகவலால் ஈரோடு திமுகவை தகித்து கிடந்தது இந்த நிலையில் தருமபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக பணியாற்றிய தடங்கம் சுப்பிரமணியன் என்பவரை அந்த பொறுப்பில் இருந்து விடுவித்து அவருக்கு பதிலாக தர்மச்செல்வன் என்பவரை தருமபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக அறிவித்துள்ளார் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் இதற்கு அந்த மாவட்ட திமுகவின் முக்கிய புள்ளியும் முன்னாள் எம்எல்ஏவுமான இன்பசேகரன் கடும் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியுள்ளார் தனது முகநூல் பக்கத்தில் அவர் பகிர்ந்துள்ள ஆடியோ ஒன்றில் புதியதாக மாவட்ட பொறுப்புக்கு நியமிக்கப்பட்ட தர்மசெல்வன் பாமக நிர்வாகி ஒருவருடன் உரையாடுகிறார் அதில் திமுக நிர்வாகியான இன்பசேகரனை காலி செய்தால்தான் நமக்கு மாவட்டத்தில் எதிர்காலம் இருக்கும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களையும் தொழில் பணம் தொடர்பாகவும் பேசியிருக்கின்றனர் இந்த ஆடியோவை பகிர்ந்து இன்பசேகரன் வெளியிட்டுள்ள பதிவில் நான் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோதும் மாவட்ட செயலாளராக இருந்தபோதும் ரத்தமும் சதையுமாய் கழகத்தை வளர்த்து என்னால் இயன்ற முழு உழைப்பை செலுத்தி வளர்த்த இயக்கத்தை அழுத்து ஒழிக்க இதுபோன்ற திட்டங்களை தீட்டி எந்தவொரு தார்மீக உரிமையையும் இன்றி தலைமைக்கோ தலைவருக்கோ எந்தவொரு அறிமுகமோ அடையாளமோ இல்லாத இந்த நபர் இன்று புறவாசல் வழியாக மாவட்ட செயலாளர் பதவியை பெற்றிருக்கிறார் எதிர்கட்சியுடன் அதாவது பாமக அதிமுக கூட்டணி சேர்ந்து கொண்டு ஒழிக்க நினைத்தவர் கழகத்தின் உயரிய பொறுப்பான மாவட்ட செயலாளர் பதவிக்கு தகுதியுடைய நபர்தானா இதோ உங்கள் பார்வைக்கு என்று அந்த பதிவு மூலம் என்பசேகரன் கேள்வி எழுப்பியுள்ளார் செல்வன் பாமக நிர்வாகி ஒருவருடன் உரையாடும் ஆடியோவை என்பசேகரன் வெளியிட்டுள்ளதை கண்டு தருமபுரி திமுக நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர் இதுகுறித்து திமுக தலைமைக்கு அவர்கள் கடிதம் எழுதவும் தயாராகி வருவதாகவும் அவர்களை இன்பசேகரன் ஒருங்கிணைத்து

அதான் இப்ப இந்த இதுக்கு இல்லனா இங்க தேர்தல் பொறுப்பாளரும் இழந்துட்டு போக முடியாதுண்ணா அதான் அப்படி போக வேண்டிய அவசியம் இல்ல நீங்க பாருங்க நான் தெளிவா உங்களுக்கு சொல்றேன் மனசுல வச்சுக்கோங்க எந்த சூழ்நிலையிலும் எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்களை நான் மறக்க மாட்டேன் உங்களை கைவிட மாட்டேன் சரிங்க சரிங்க நீங்க பாட்டு தொழில பாருங்க பாத்துக்கலாம் உள்ளாட்சி தலைவரா அது என்ன நடந்தாலும் கூப்பிடறது இல்ல இந்த எதுவும் கூப்பிடல அப்படியே இருக்கட்டும் நீங்க அவங்க அவங்க நீங்க அப்படியே கூப்பிட்டு நீங்க வேலை செஞ்சாலும் கிட்ட வேலை வாங்கிட்டு பேரு அவங்க வாங்கிட்டு வாங்க தவிர நமக்கு பணம் தான் இருக்காது

நீங்க வந்துட்டு இருக்கிறது பழனிப்பன் ஒரு கேண்டிடேட் இருக்கிறது நான் கம்யூனிட்டி ஓட்டு வெள்ளாளூர் ஓட்டு எச்சி ஓட்டு மிகப்பெரிய ஓட்டு உடைச்சிருக்கு உடைக்கிறாப்ல பயங்கரமா பிரிக்கிறாங்க நீங்க பிடி அரூர் பாலக்கோடுலாம் தினகரனே ரீடிங் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுல அவனும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறான் அவன் அவன் அவனுக்கு எந்த அதிருப்தியும் இல்ல எதிர்ப்பும் இல்ல எல்லாம் இப்படி சூழ்நிலை போயிட்டு இருக்குது நம்ம திமுக ஓட்டன்னு சொல்லி பார்த்தா குறிப்பா திமுக ஓட்ட எஸ்டி ஓட்ட அதர் கம்யூனிட்டி ஓட்டு வெள்ளாள கவுண்டர் ஓட்டெல்லாம் அவன் தான் வாங்குவான் நம்ம ஆளுங்க ஒழுங்கா கீழே போய் வேலை பார்க்க மாட்டான் காசு முறையை சேர்த்த மாட்டான் அதனால வந்துட்டு இப்படி இப்படிதான் இருக்குது கள நிலவரம் நீங்க இருங்க நான் வரேன் நான் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள்ல வர நேர்ல பேசுறேன் சரி சரி வாங்க வந்துட்டு போங்க ஒரு டைம் என்ன பண்ணா சரியா இருக்கும் எப்படி பண்ணலாம் இவங்களை எப்படி வந்துட்டு இவங்க அவங்களே நானே பெரிய ஆளு நினைக்கிறாங்க இல்லையா இப்ப ஒண்ணு வேண்டாம் போன முறை அவன் அவன் தேர்தல இந்து சேன தேர்தல வந்துட்டு அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கிக்கிறான் இந்த முறை நியாயமா இருக்கிற கூட்டணிக்கு ஒரு லட்சம் ஓட்டு வாங்கணுமா இல்லையா அவன் முன்ன முறை வாங்குன ஓட்டே வாங்க முடியாது இப்ப உள்ள நிலவரப்படி இப்ப இருக்கு சுச்சுவேஷன் ஆமா